முக்கியமாக நான் எப்போவுமே சொல்கிறது, கொஞ்சம் தியானம் பண்ணுங்க. ஏன்னா அந்த அங்கே இருக்கிறது ஒரு மனிதர், அதை மறந்துடாதீங்க. நீங்கள் எவ்வளோ நல்ல வேலை செஞ்சாலும், எவ்வளோ ஸ்மைல் பண்ணி நான் சொன்ன பாயிண்ட்லாம் சொல்கிறேன், ஸ்மைல் பண்ணி கொடுத்தாலும் கரெக்டானபடி நான் இது இது இருந்தது, இந்த இது இப்படி இப்படி இந்த இந்த கஷ்டம் இருந்தது, இதெல்லாம் நான் இப்படி சரி பண்ணேன்னு சொல்கிறீங்க. டீம் இருந்தால் டீமை பற்றி சொல், எல்லாம் கரெக்டாக நீங்கள் பண்ணால் கூட அந்த பக்கம் இருக்கிற மனித மனம் நீங்கள் சொல்கிறதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ தான் அந்த மனித மனம் யோசிக்கும், ஓ இவங்க நல்லா பண்ணியிருக்காங்க, கரெக்டாக செஞ்சுருக்காங்க, அண்ட் டயத்துக்குள்ளே முடிச்சிருக்காங்க, இதெல்லாமே முக்கியம் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு அந்த மைண்டில் ஒரு இம்ப்ரெஸ் ஆகணும், அவங்க ஒத்துக்கணும். அப்படிங்கும்போது நீங்கள் தியான நிலையில் அந்த மனிதரை ஒருத்தரோ ரெண்டு பேரோ யாரெல்லாம் உங்களுக்கு மேலே இருக்காங்களோ, யாரெல்லாம் அந்த ப்ராஜெக்டை வந்து பார்ப்பாங்களோ அவங்களெல்லாம் நினச்சி அவங்க ஆழ் மனசில் பேசுங்க. தியானத்தில் சொல்லுங்கள், இந்த வேலையை நான் நல்லபடி கரெக்டாக முடிச்சிருக்கேன், இதுக்காக இத்தனை பிரச்சனைகள் இருந்தது, எல்லாமே நான் சரி பண்ணிட்டேன், ப்ராப்பராக முடிச்சிருக்கேன், நீங்கள் வந்து இதை எனக்கு அப்ரிஷியேட் பண்ணணும், நீங்கள் இந்த என்னோடய ஒர்க்கை ரெக்கக்னைஸ் பண்ணணும், அங்கீகாரம் எனக்கு உங்ககிட்டேருந்து வேணும், அதுக்கு த அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு அப்ரைசல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு கொடுங்கன்னு அந்த என்ன சொல்லணுமோ நேரடியாக கூட அந்த மாதிரி சொல்ல முடியாது, உங்களால் கஷ்டமாக இருக்கும், எம்பரசிங்காக இருக்கும். ஆனால் தியானத்தில் உட்காந்து சொல்லும்போது ரொம்ப ஈஸியாக சொல்ல முடியும், ரொம்ப பவர்ஃபுல்லாக போய் அங்கே சேரும். அதுதான் அதில் முக்கியமான விஷயம்.